Sabarimala Ayappan கோயிலில் Makara Jyothi காட்சியை பார்த்ததுண்டா? இது ஏன் மிகவும் பிரத்யேகமானது? Sabarimala Ayappan கோயிலில் Makara Jyothi காட்சி மிக முக்கிய நிகழ்வு. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் மகர விளக்கு பெருவிழா மகர ஜோதியுடன் நிறைவடைவது வழக்கம். ஐயப்ப சுவாமி பந்தளம் அரண்மனையில் வளர்ந்தவர். அதன் பின்னர் அவர் சபரிமலையில் யோக நிலையில் அமர்ந்துள்ளார். இந்நிலையில் ஆண்டு தோறும் அவரை காண பந்தள மகாராஜா சென்று வந்தார். அவர் செல்லும் போது பந்தளத்திலிருந்து ஆபரணங்கள் எடுத்து சென்று அதை ஐயப்பனுக்கு அணிவித்து வழிபடுவது வழக்கமாக வைத்திருந்தார். பந்தளத்திலிருந்து பதிமூன்றாம் தேதி பகல் ஒரு மணிக்கு ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்கள் கிளம்பும். பதினான்காம் மாலை ஆபரணம் Sabarimala சென்றடையும். ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் பொன்னம்பலமேட்டில் Makara Jyothi காட்சி கிடைக்கும். சபரிமலைக்கு எதிரே உள்ளது கொசுபம்பா எனும் ஊர். இந்த ஊருக்கு அருகில் உள்ள பொன்னம்பலமேடு மலைப்பகுதியில் தான் Makara Jyothi காட்டப்படுகின்றது.